வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸி சமையல். குக்கரில் அடியில் ஞாபகமாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். இந்த பாசிப்பயிறு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஒரு தட்டை போட்டாச்சு. போட்டு இந்த சேப்பங்கிழங்கு நல்லா கழுவிட்டு சேப்பங்கிழங்கு வைக்கிறேன். இது ரெண்டும் ஒரே நேரத்தில் ஆயிரும். சாதம் குக்கரில் இருக்குது. இந்த பாசிப்பயிரை நல்லா குழஞ்ச உடனே தால் பண்ணி சேப்பங்கிழங்கு பொரியல் பண்ணிடலாம். வாங்க. குக்கரில் வேக வச்ச இந்த பாசிப்பயிறு தால் பண்ணியாச்சு. இப்போ சேப்பங்கிழங்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு பபுள்ஸ் ஆஃப் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். தானாக ப்ரௌன் ஆகிடும். மீடியம் சைஸில் அடுப்பை வைக்கணும். சேப்பங்கிழங்க ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்த பின்னாடி அது மேலே உப்பு, காரம், வரமிளகா கொஞ்சம், மிளகு பொடி கொஞ்சம் ஜாஸ்தி, கருவேப்பிலை பொடியெலாம் போட்டு கலந்து விட்டிங்கன்னா சேப்பங்கிழங்கு பொரியல் ரெடி. சிப்ஸுன்னு சொல்லிக்கலாம். ஒன்லி அரை மணி நேரத்தில் ஹெல்த்தியான உணவு சாப்பாடு தயார் பண்ணியாச்சு. சாப்பிட்டுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி.